ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். TNPSCலேருந்து நேற்று ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதோடைய கண்டென்ட் என்ன அப்படின்னா வந்து டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து தற்போது வரைக்கும் வந்து எவ்வளோ பேரை ரெக்யூர்மெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணி ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வந்து வெளியிட்டிருந்தாங்க. எட்நூற்றி இருபத்தி நாலு பேரை ரெக்யூர்மெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது என்ன கணக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த டிசம்பரில் தான் வந்து TNPSCனுடைய செயலாளரை வந்து அப்பாயின்மெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி காலி பணியிடமாக தான் வந்து இருந்து- இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டுக்கு நாங்கள் ஆக்டிவாக செயல்பட்டுட்டு இருக்கோம் அப்படிங்கிறத காட்டுற மாதிரி வந்து TNPSC வந்து வெளியிட்டிருப்பாங்க. இப்போ லாஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்தாகவே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய TNPSCல வந்து அப்டேட் மேலே அப்டேட், நிறைய எக்ஸாமுடைய ரிசல்ட் வெளியிடுறது, நிறைய கவுன்சிலிங் கவுன்சிலிங்கான அறிவிப்பு வெளியிடுறது, இந்த மாதிரி வந்து நிறைய அப்டேட் வந்து வந்திருக்கும். எல்லாமே பார்த்துருப்பீங்க. இப்போ குரூப் டூடைய ரிசல்ட் கூட பார்த்தீங்க அப்படின்னா வந்து முதல் டைம் வந்து ஒரு டேட்டோட மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அந்த டேட்டுக்கு முன்னாடியே நமக்கு வந்து ரிசல்ட்டுமே வந்து வெளியிட்டிருந்தாங்க. எதிர்பார்த்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து குரூப் டூ ரிசல்ட்டு தான். ஏன்னா அதுக்கு முன்னாடி அப்படி தான் வந்து வெளியிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் வந்து நோட்டிஃபிகேஷன் அந்த மாதிரி இருந்தனால வந்து குரூப் டூ மட்டும் தான் வெளியிடுவாங்க அப்படின்னு பார்த்தப்ப வந்து குரூப் டூ ஏ வந்து வந்து சேர்த்து வெளியிட்டிருந்தாங்க. நமக்கு மார்க்கோட எக்ஸாக்டாக வரலனாலும் வந்து நமக்கு வந்து அஹ், யாரெல்லாம் வந்து இதுக்குள்ளே வரமாட்டாங்க, not reached, at least அவங்களுக்காச்சும் வந்து தெரியறதுக்கான ஒரு வாய்ப்பாச்சும் வந்து அதில் வந்து கிடைஞ்சிச்சு. ஒரு பதினஞ்சாயிரம் பேர்த்த தவிர மீதி இருக்கவங்கலாம் வந்து நாட் ரீச்சுன்னு தெரிஞ்சுச்சுன்னா அவங்க ஒரு குரூப் ஃபோருக்காச்சும் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணி படிப்பாங்க இல்லையா? ஸோ அதுக்கான ஒரு தெளிவான ஒரு விஷயமாச்சு அதுல வந்து நமக்கு வந்து கிடச்சிச்சு, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நல்ல ஆஹ், ஒரு எல்லாமே நல்ல ஒரு அறி அப்டேட்ஸ் எல்லாமே TNPSCல இருந்து ஒவ்வொன்றா வந்து வந்துட்டு இருக்கு. இப்போ நமக்கான ஆனுவல் பேனர் ஆனுவல் பேனருமே வந்து இது வரைக்கும் இல்லாதபடியான ஒரு நல்ல ஆனுவல் பேனராகவே TNPSCல வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஏன்னா வந்து எப்பயுமே வந்து இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமை தள்ளி கொண்டு போய் லாஸ்ட்டில் லாஸ்ட்டில் வச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து இந்த ஸ்டார்டிங்கில் இருக்க எக்ஸாம்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அதில் ஏதாவது ஒன்று ரெண்டு எக்ஸாம் வந்து கொஞ்சம் பின்னாடி போகுது, one or two month delay ஆகுதுன்னா அது அந்த குரூப் ஃபோர் எக்ஸாமையும் வந்து லாஸ்ட்டில் இருந்துச்சு அப்படின்னா அந்த குரூப் ஃபோர் எக்ஸாமையும் அஃபெக்ட் பண்ணி அதையும் இன்னும் கொஞ்சம் தள்ளி கொண்டு போயிடும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஸ்டார்டிங்லேயே வந்து இந்த தடவை வந்து குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து வச்சுருந்தாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து போதுமான அளவுக்கான ஒரு டைம் எல்லாத்துக்குமே, அதாவது ஒரு வரிசையாக வந்து ஒரு அஞ்சு மாதம் வந்து படிச்சுட்டு, அஞ்சாறு மாதம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் group four exam, group one exam, group two exam அப்படின்ற மாதிரி வரிசையாக வந்து எக்ஸாம்ஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து கரெக்டான ஒரு தெளிவான ஆனுவல் பேனராகவே வந்து இந்த ஆனுவல் பேனர் வந்து இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நமக்கு எல்லா வகையிலையும் ஓரளவுக்கு பாசிட்டிவான டைமாகவே இந்த டைம் அப்படிங்கிறது இருக்குது, சரிங்களா? எதுக்கு இந்த அப்டேட் வந்து நான் சொல்லியிருந்தேன் அப்படின்னா TNPSC ஆக்டிவாக தெளிவாக கரெக்டாக வந்து இந்த டைமில் வந்து செயல்பட்டுட்டு இருக்கு. ஆஹ் ஒவ்வொரு டைம்லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு குறிப்பிட்ட டைமில் பார்த்தீங்கன்னா TNPSC நல்லாவே செயல்படும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோவாகும், அப்புறம் கொஞ்சம் இதாகும், அப்புறம் மறுபடியும் செயல்படும், அந்த மாதிரிலாம் வந்து இருந்துட்டு இருக்கும். எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஓரளவுக்கு சரியாக இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருந்துச்சு. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நிறைய எக்ஸாம் முடிஞ்ச வரைக்குமான எக்ஸாம்ஸோட நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வந்துச்சு. முக்கியமான எக்ஸாம்ஸ் வரல, ஆனால் அதை தவிர மீதி ஓரளவுக்கு வந்துச்சு. குரூப் டூ எக்ஸாமோட ரிசல்ட் தள்ளி தள்ளி கொண்டு போயிட்டாங்க. ஆனால் இப்போ லாஸ்ட்டாக வந்து ஆக்டிவாக மற்ற பெண்டிங் இருந்த எக்ஸாம்ஸ்க்கான ஆனுவல் பேனர் தெளிவாக வந்து விட்டுட்டு குரூப் டூ எக்ஸாமுக்கான ரிசல்ட் அப்படிங்கிறத வந்து விட்டுட்டு மற்றபடியான ஸ்டெப்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு ஆக்டிவாக TNPSC வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு எக்ஸாமுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து நமக்கு Group four எக்ஸாமுடைய நோட்டிஃபிகேஷன் ஜனவரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து இந்த ஜனவரியில் எப்போ வரும் எப்போ வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. நமக்கு ஜனவரின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமம் ஜனவரிக்குள்ளேயே கூட வந்துடும். அப்படி வரலனாலும் நமக்கு பிப்ரவரியிலேயாச்சும் நமக்கு வந்து வந்துடும், சரிங்களா? நமக்கு வந்து ஜனவரியில் நோட்டிஃபிகேஷன் சொல்லிட்டு மூணு மாதம் டைம் கொடுக்கல, நமக்கு வந்து ஒரு அஞ்சு மாதம் கிட்ட டைம் கொடுத்துருக்காங்க. ஜனவரிக்கு அடுத்தது அஞ்சு மாதம் கழிச்சு ஜூன் மாதம் தான் எக்ஸாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் ஜனவரியில் எப்போ வரும் எப்போ வரும்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்க வேணாம். ஜனவரியில் வரலனாலும் பிப்ரவரியிலாச்சும் நமக்கு வந்துடும். எப்படி இருந்தாலும் நமக்கு ஜூன் மாதம் எக்ஸாம் வந்துடும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ அதனால் அதை ஃபோக்கஸ் பண்ணி இன்னும் நமக்கு இன்னும் ஒரு அஞ்சு மாதம் இருக்குது. அந்த அஞ்சு மாதத்துக்குள்ளே இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்னா ஒரு ஒன் எயிட்டி எடுக்கிற அளவுக்கு நம்ம எப்படி படிக்கணும், இல்லை இது குரூப் டூனா வந்து இப்போலேருந்து நம்ம மெயின்ஸ்க்கு ஏற்ற மாதிரி எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், குரூப் ஒன்னா குரூப் ஒனுக்கு நமக்கு cut off prelims cut off clear பண்ணுறதே வந்து கஷ்டம். ஸோ அதுக்கு எப்படி நம்ம வந்து பண்ணணும், மெயின்ஸ்க்கு எப்படி நம்ம தயாராகணும், அந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணி தயாராக ஆரம்பிச்சிருங்க. எந்த இடத்துலையுமே ஸ்லோ டவுனே ஆயிட வேணாம். நிறைய மாற்று கருத்துக்கள், முரண்பாடான கருத்துக்கள் TNPSCக்கு எதிராகவே நிறைய வந்து நமக்கு வந்து இருக்கும். ஏன்னா நமக்கும் இருக்கும். ஸோ அல்லது நமக்கு சோஷியல் மீடியாஸ்லேயும் வந்து நிறைய வந்து நமக்கு வந்து TNPSC சரியாக செயல்படலை, அல்லது மெயின்ஸில் சரியாக பேப்பர் திருத்தல, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஆனால் எண்ட் ஆஃப் the டே என்ன ஆனாலுமே நம்ம வந்து TNPSCக்குள்ளே தான் நம்ம வந்து வந்தாகணும். நம்ம ஒரு ஆஸ்பிரண்ட்டாக இருக்கோம் அப்படின்னா வந்து TNPSC நம்பி தான் படிச்சாகணும், சரிங்களா? அப்போ அந்த இடத்துல வந்து நமக்கு நம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்பிக்கைன்னு இருந்தால் தான் நம்ம படிக்கும் போது தெளிவாக நம்மளால் படிக்க முடியும். நம்பிக்கை இல்லாமல் போச்சு அப்படின்னா நம்ம படிக்கிறதுங்கிறது ஒரு சாட்டிஸ்ஃபைடாக நம்மளால் வந்து படிக்க முடியாது. ஸோ அதனால் படிக்கும்போது ஒரு நம்பிக்கையோட ஓகே TNPSC நம்ம ஒரு எக்ஸாமு, இந்த எக்ஸாமில் படித்தோன்னா நல்லபடியாக படித்தோன்னா எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட வந்து படிங்க. இப்போ இந்த இவ்வளோ பேர் வந்து கிளியர் பண்ணியிருக்காங்கன்னா இவங்களாம் படித்து கிளியர் பண்ணவங்க தான். ஸோ நம்ம படித்தோம் அப்படின்னா இப்போ லாஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் குரூப் டூ நடந்துச்சு, குரூப் டூ ஏ வந்து குரூப் டூ டூ ஏ வந்து நடந்துச்சு, குரூப் ஃபோர் எக்ஸாம் நடந்துச்சு. ஸோ குரூப் ஃபோர் எக்ஸாமில் நல்ல மார்க் எடுத்தவங்க எல்லாமே கிளியர் பண்ணி வேலைக்கு போயிட்டாங்க. குரூப் டூவில் நல்லபடியாக எழுதினவங்க எல்லாருமே வந்து இப்போ நமக்கு வந்து க ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ குரூப் டூவில் குரூப் குரூப் டூவில் அடுத்தது அவங்க அவங்களுக்கான கவுன்சிலிங் அப்படிங்கிறது நடக்க போகுது. குரூப் டூ ஏக்கு இன்னும் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்தில் டூ மந்த்துக்குள்ளே கவுன்சிலிங் அப்படிங்கிறது நடக்க போகுது. ஸோ நம்மளும் நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணோம், நல்லபடியாக எக்ஸாம் அட்டன் பண்ணோம், நல்லா நம்மளுடைய பெஸ்ட்டை கொடுத்தோம் அப்படின்னா கட்டாயமாக நம்மளாலையும் கிளியர் பண்ண முடியும். ஸோ ஒரு சிலருக்கு கொஞ்சம் அவங்களுடைய ரிசல்ட் வந்து கொஞ்சம் மாறி வந்திருக்கு, நல்லா பண்ணியிருந்தேன் வரல அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஜென்ரலி எல்லா எக்ஸாம்ஸ்லையும் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஸோ அவங்களுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதும் அடுத்த எக்ஸாமில் இருக்க தான் போகுது. ஸோ இன்னும் அது அவங்களுடைய இன்னும் பெஸ்ட்டை வந்து அடுத்த எக்ஸாமில் கொடுக்கும்போது அவங்களும் கிளியர் பண்ண தான் வந்து போகிறாங்க. அதில் நீங்களும் ஒருத்தங்களா இருந்தீங்கன்னா அப்படின்னாலும் நீங்களும் உங்களுடைய அடுத்த எக்ஸாமில் இன்னும் நீங்கள் அந்த கற்றுக்கிட்ட விஷயங்கள், படித்த விஷயங்கள், ப்ரிப்பேர் பண்ண விஷயங்கள் அதெல்லாம் வச்சு இன்னும் உங்களுடைய பெஸ்ட்டை கொடுக்கும்போது அடுத்த தடவை இன்னும் பெரிய சக்ஸஸ் கூட நமக்கு வந்து கிடைக்கலாம், சரிங்களா? ஸோ அதெல்லாம் மைண்டில் வச்சுக்கோங்க. புதுசாக படிக்க வரவங்க எந்த ஒரு ஆசிலேஷனும் இருக்க வேணாம், எப்போ எக்ஸாம் வரும் அப்படிங்கிறது வேணாம், எந்த டிமோட்டிவேட்டான நெகட்டிவான எந்த ஒரு ரூமர்ஸையும் வந்து நம்ப வேணாம். ஸோ ஃபோக்கஸ் ஆன் நம்ம வந்து என்ன எக்ஸாம் படிக்கிறோம், அதுக்கு நம்ம என்ன படிக்கணும், என்ன முடிக்கணும், அதுக்கான டைம் எவ்வளோ இருக்குது, அதில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது கை கட்டுற தூரத்தில் தான் இருக்குது. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோங்கிறது ஒரு பாசிட்டிவான ஒரு அப்டேட் உங்கள்கிட்ட சொல்கிறதுக்காக ஷேர் பண்ணிக்கிறதுக்காக மட்டும்தான். அடுத்தடுத்த வீடியோக்குள்ள மற்றபடி ப்ரிப்பரேஷனுக்கான group one, group two, group ஃபோருக்கான preparation videos எல்லாமே அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுறேன். Thank you.